காரக்குழம்பு கிரேவி இவ்வளவு சுலபமா செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன். வாங்க, இந்த டேஸ்டான சமையல் பயணத்துல சேர்ந்து போகலாம். முதல்ல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கோங்க. புளி, நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், காய்ஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, வெல்லம், தண்ணி இதெல்லாம் தேவைப்படும். எல்லாம் ரெடியா? சூப்பர். ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளியை கொஞ்சம் சூடுதண்ணில ஊற வைங்க. அது ஊறட்டும், நாம் அடுத்த வேலையை பார்க்கலாம். ஒரு வானலில ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊத்தி அடுப்ப மீடியம்ல வைங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை வெந்தயம், ரெண்டு காய்ஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலைய போடுங்க. அந்த வாசனை தெரியுதா? அதுதான் தென்னிந்திய சமையலோட அடையாளம். அடுத்ததா ஒரு கப்பொடியா நறுக்கின சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு பல்லு சேர்த்து வதக்குங்க. அது நல்லா பொன்னிறமா வந்ததும் ரெண்டு தக்காளியை நறுக்கி போட்டு அது மசியற வரைக்கும் வதக்குங்க. இந்த காம்பினேஷன் தான் கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கொஞ்சம் காரம் சேர்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலக்குங்க. மசாலா வாசனை வர ஒரு நிமிஷம் வதக்குங்க. இப்போ புளி தண்ணிய ஊத்தலாம். ஊற வச்ச புளிய நல்லா புழிஞ்சு அந்த தண்ணிய வானலில ஊத்திடுங்க. ஹாய், ரெண்டு கப் தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க. கிரேவி கொஞ்சம் கெட்டியாற வரைக்கும் பத்துல இருந்து பதினைஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கடைசியா ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்தா கிரேவிக்கு ஒரு அருமையா டேஸ்ட் கிடைக்கும். நல்லா கலக்குங்க. அவ்வளவுதான், சூப்பரான காரக்குழம்பு கிரேவி ரெடி. சூடான சாதத்துல ஊத்தி சாப்பிடுங்க. எல்லாரும் இன்னும் கொஞ்சம் கேட்பாங்க பாருங்க. சந்தோஷமா சமைங்க.